Welcome to my channel. Neduvina. ஊர்கூடி தேர் இழுக்கும் போதும் தேர் வடத்தை பிடிக்கும் முதல் கரமாக இருந்த மருதனின் பண்பு நலத்தை விவரி. முன்னுரை. செல்வராஜ் என்னும் இயற்பெயருடைய உத்தம சோழன் எழுதிய முதல் கல் என்ற கதையில் வரும் மருதன் ஊர் மீது அதிக அக்கறை உடையவன். பெருமழை பொழிந்து வெள்ளமானது ஊரை சூழ்ந்து இருக்கும் நீரை வடிய வைத்து பயிர்களை காப்பாற்றும் முனைப்புடன் செயல்படும் மருதனின் பண்பு நலன்களை கட்டுரை மூலம் அறிவோம். பயிர்களின் நேசன். பயிர் விளைச்சலுக்காக எந்த மழைக்காக காத்திருந்தார்களோ அந்த மழையே பயிர்களை மூழ்கடித்தால் எப்படி மனம் பொறுத்து கொள்ளும்? பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்குவதைக் கண்டதும் மருதன் வருத்தம் அடை அடைகின்றான். ஊரில் உள்ள பல நபர்களிடம் உதவியும் கேட்கின்றான். எதுவுமே நடக்கவில்லை என்றதும் வேதனை அடைகின்றான். தண்ணீரில் தத்தளித்து கொண்டிருந்த நெற்பயிர்கள் அத்தனையும் என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து என்று அவனை பார்த்து வேண்டுவதாக உணர்கிறான். இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறான். ஊர்வலத்தை காப்பாற்றும் உயர்குணம். வடிவாய்க்கால் முழுவதும் இருபுறமும் சுவர் போல வளர்ந்திருந்த காட்டாமணக்கு செடிகளை அப்புறப்படுத்திவிட்டால் பயிர்களை காப்பாற்றுவதுடன் ஊரையும் காப்பாற்றிவிடலாம் என்ற எண்ணம் அவன் மனதில் தோன்றியதும் மருதன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வடிநீரை வடித்து ஊரை காப்பாற்றிவிடலாம் என்ற எண்ணம் வந்ததும் தான் தனியாக செய்து மதிப்படையலாம் என்று எண்ணாமல் அனைவருடனும் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் மேலிட ஒவ்வொருவரிடம் உதவியை கேட்கும் உத்தம உயர் உயர்குணம் உட கொண்டவனாக மருதன் விளங்குகிறான். கடமையை உயிராக கருதியவன் மருதன் காட்டாமணக்கு செடிகளை அப்புறப்படுத்த மாரியிடம் உதவி கேட்கும் போதும், பெரிய மிராசாக வலம் வரும் காளியப்பனிடம் இது பற்றி பேசும்போதும், கிராமத்தின் முதல் பட்டதாரியான பிரேம்குமாரிடம் பேசி விவரத்தை விளக்கி ஏமாற்றம் அடையும் போதும், தன் ஆற்றாமையை தன் மனைவி அல்லியிடம் கூறி புலம்பும் போதும் மனம் தளராமல் தன் கடமை எப்படியாவது நிறைவேற்றிட வேண்டும் என்ற அவனது மன உறுதிப்பாடு புலனாகும். தனியாளாக செய்ய முடியாத செயலுக்காக எல்லோரின் உதவியும் மருதன் நாடுவது அவனது பொது நலனை வெளிப்படுத்துகின்றது. மருதனின் பொது நலன் அந்த ஊரிலிருந்த அறுபது வேலி நிலத்தில் ஒரு சர்க்கரை குழி அளவு கூட நிலம் இல்லாத மருதன் பொது நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு எப்படியாவது நீரை வடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே மருதன் இருக்கின்றான். மருதன் அவனுக்கு புகழ் கிடைக்க வேண்டும் என்று செயல்படவில்லை. நீரில் மூழ்கும் அத்தனை பயிர்களையும் காப்பாற்ற வேண்டும், ஊரினை சூழ்ந்திருக்கும் நீரினை வடிய விட வேண்டும் என்ற எண்ணமே அவனிடம் இருந்தது. ஊருக்கு வழிகாட்டிய தலைமை பண்புடையவன். இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் தவித்த மருதன் விடுவதற்குள் தனி ஒருவனாய் வடிவாய்க்காலில் இறங்கி இருபுறமும் சூழ்ந்திருந்த காட்டாமணக்கு செடிகளை அரிந்து அப்புறப்படுத்தினான். இதனை கண்ட அவனது மனைவி அல்லியும் உதவிக்கு ஓடிவர வலை போட்டு கொண்டிருந்த மாரிமுத்துவும் அவனுடன் இணைய செலவு வந்திடுமே என்ற எண்ணத்தால் மகள் வீட்டிற்கு செல்வதாக கூறி வில்வண்டியில் சென்று கொண்டிருந்த மிராசு காளியப்பனும் வடிவாய்க்காலில் இறங்க ஊரே ஒன்றாக கூடி வந்து காட்டாமணக்கு செடியை ஆர்வமாக அப்புறப்படுத்த மருதன் வழிகாட்டியாக விளங்கினான்.
முடிவுரை: சுயநலம் இல்லாமல் பொது நலனை கருத்தில் கொண்டு நாமே செயலில் இறங்கினால் வெற்றி பெறலாம் என்ற உயர்ந்த குணமுடையவனாக மருதன் இருப்பதைக் காணலாம். நமக்கு ஏன் வீண் வம்பு என்று ஒதுங்காமல் முதலில் நம்மால் முடிந்ததை செய்வோம் என்ற துணிவுடன் செயலில் இறங்கிய மருதன் தேர்வடத்தை பிடித்த முதல் கரமாக விளங்கினான்.